போகணுன்னா கழுத்தை தான் பார்ப்பாங்க. காதுல என்ன போட்டிருக்கோம், கழுத்துல என்ன போட்டிருக்கோம் அப்படி பார்ப்பாங்க. இல்லைன்னா அவங்க ஒதுங்கி அப்படி போயிடுவாங்க. சரி நார்மலா பொம்பளை போல பேச மாட்டாங்க அவ்வளவா.
நாட்களுக்கு நாள் 10,000 15,000 ஏறிட்டு போற ரேட்டை பார்த்தா நம்மளால கனவா தான் இருக்கு.
மிடில் கிளாஸ் குடும்பம் எவ்வளோ ஒரு நகை வச்சிருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க? இல்லை எவ்வளோ வச்சிருக்கணும்?
பொதுவா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 3 சவரம் 4 சவரம் இப்போ அவ்வளோதான். 4 பவுனு 3 பவுனு அவ்வளோ.
ஏற்றுறது வந்து 2000 ரூபாய் ஏற்றுறாங்க, குறையிறது வந்து 200 ரூபா 300 ரூபா அது மாதிரி வந்து குறைக்கிறாங்க, அவ்வளோதானே.
ஒரு கனவா தான் இருக்கு எங்களுக்கு தங்கம்ன்றது. இனி வாங்க முடியாது.
நம்ம மனசுக்கு அப்படியே சொல்றாங்க, குறைஞ்சிச்சு குறைஞ்சிச்சுன்னு. அது எப்படி கிட்ட போனா ஏறிச்சு, அப்ப எப்படி வாங்க முடியும்? இருக்கிற நகையே வாங்க போங்க அப்படின்னு.
அந்த எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ் காட்டணுன்றனால எல்லாருமே அதில் போயிட்டு வாங்குறதுனால மேபி இந்த gold rate ஏறிக்கலாம்.
இப்போ ஒரு 15,000 ரூபாய் பவுனு குறைஞ்சிருக்குன்னு சொன்னாங்க.
சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா அந்த அளவுக்கு வருமானம் இல்லை, வாங்கவும் முடியாது எங்களால.
கோல்டு அது ஸ்டேட்டஸ் பேஸ் பண்ணி இருக்கு. அது
நம்மள மாதிரி எங்களை மாதிரி ஏழை மக்களுக்கு அது ஒரு கனவா தான் இருக்கு.
Gold rate வந்து இப்போ நடுத்தர மக்கள், ஏழை எளிய மக்கள் எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக எட்டாத இடத்துல போயிருச்சு. முன்னாடி சாதாரணமாக எல்லாரும் நகை பற்றி தான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ அந்த நகைங்கிறதே வாங்க முடியாத இடத்துக்கு நம்ம சாதாரணமாக இருக்கவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு விண்ண தொட்டிருக்கு. புதிய உச்சம் புதிய உச்சம் டெய்லி நியூஸ்லலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இப்படியே போயிட்டு இருந்தால் கண்டிப்பாக இனிமேல் நம்ம வெறும் கனவு மட்டும் தான் காண முடியும் போல். இனிமேல் நம்மளால் வாங்கவே முடியாது போல். எல்லாரும் அடகு வச்சதெல்லாம் கூட திருப்புறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இனிமேல் அதை கூட பண்ணவே முடியாத அளவுக்கு ஆகிடும் நான் நினைக்கிறேன். கோல்டு ரேட்டு வந்து அதிகமானதுலேருந்து தானே கம்மியாயிருக்கு, பெருசாக கம்மியாகலையே. ஏற்கனவே இருந்ததுலேருந்து கம்மியாகலையே. ஏற்கனவே கூடி இருந்துச்சு, 2 நாளைக்கு முன்னாடி கூடி இருந்துச்சு. அது வந்து இப்போ திரும்பி குறைஞ்சிருக்கு. 600 ரூபாய் 700 ரூபா ஏற்றுறது வந்து 2000 ரூபாய் ஏற்றுறாங்க, குறையிறது வந்து 200 ரூபா 300 ரூபா அது மாதிரி வந்து குறைக்கிறாங்க, அவ்வளோதானே. பொதுவாக காமனான நம்மளோட மென்டாலிட்டி என்ன இருக்கும், இன்னும் கம்மியாகும் வெயிட் பண்ணுவோம், இன்னும் 2 நாள் கம்மியாகிறதுக்கப்புறம் நம்ம போய் வாங்கலாம்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் என்ன பண்ணுவாங்க, அடுத்து திருப்பி திடீர்னு ஏற்றிடுவாங்க. அதுதான் நடக்க போகுது.
கோல்டு வந்து உங்களுக்கு விவரம் தெரிஞ்சு எவ்வளோ ரேட்ல இருந்துச்சு, இப்போ எவ்வளோ ரேட்ல இருக்கு?
கிராமுக்கு ஒரு 4000 ரூபாய் அந்த ரேஞ்சில் இருந்தது எனக்கு தெரிஞ்சு. அது நான் வாங்குற டயத்துலன்னு சொல்கிறேன் இருந்தது. இப்போ ரொம்ப ஹெவியாக நான் லாஸ்ட்டாக ஒரு ஜனவரி 8 அன்னைக்கு ட்ராக் பண்ண ஆரம்பித்தேன். அப்போ தான் ட்ராக் பண்ண ஆரம்பித்தேன். 12,650 ரூபா இருந்தது. கட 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 கடன்னு போய் 16,000 சில்லற போய் நின்னுது. இப்போ திருப்பி கம்மியாயிட்டு இருக்கு, 14,000 கம்மியாயிட்டு இருக்கு. கெத்து காட்டுறதை விட இருக்க நகையை திருப்பணும்னு ஒன்று, இன்னொன்று சேவிங்ஸ் ஃபியூச்சரில் குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு சேவிங்ஸுக்கு கண்டிப்பாக கோல்டில் தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுவோம் எல்லாருமே. ஒன்று லேண்ட் வாங்குவோம், இல்லை கோல்டு வாங்குவோம். ஸோ அதனால கோல்டு நம்ம ட்ராக் பண்ணுறோம், வேறு ஒன்றும் கிடையாது. அதான் சொல்கிறேனே, இது அமெரிக்கா கேட்டால் எல்லாமே வந்து எக்கனாமிக்ஸ் எல்லாமே சொன்னால் வந்து அமெரிக்காவில் ஆயிடுச்சு, மோடியோட இது ட்ரம்ப்போட இது அதெல்லாம் சொல்கிறாங்க. இது இன்னும் இன்னும் கூடும் தான் நான் நினைக்கிறேன். இனிமேல் குறையிறதுக்கான சான்சஸ் இல்லை. எல்லா ரேட்டும் கூடுன மாதிரி அதே மாதிரி கூடிருச்சு. இனிமேல் இது குறையவே குறையாது. I think சாதாரணமாக ஒரு 20 பவுனாவது வச்சுருப்பாங்க நம்ம இந்தியன் தமிழ்நாட்டில். ஒரு சாதாரணமாக ஒரு 10லேருந்து 20 பவுன் எல்லாருமே கையில் வச்சுருப்பாங்க. அதை இனிமேல் சேஃபாக செக்யூராக வச்சுக்கணும், அவ்வளோதான். அதை இருக்கிறத காப்பாற்றிட்டா போதும். இனிமேல் புதுசாக வாங்குவாங்களா, நிறைய பேருக்கு அந்த அளவுக்கு இன்கம் இருக்கா அந்த மாதிரிலாம் தெரில. ஏன்னா அதோட ரேட் அவ்வளோ இதாக இருக்குது. அந்த அளவுக்கு நம்ம சோர்ஸ் ஆஃப் இன்கம் இருக்குமாங்கிறதா தெரில. சில்வர் வந்து மேஜிக் மாதிரி தான் சல்லுன்னு போயிட்டுருக்கு. 4 lakh போயிருந்துச்சு, 4,25,000 இருந்தது. இன்றைக்கி 3 லேக்ஸ் சம்திங் குறைஞ்சி நேற்று ஒரே நல்ல பெரிய டவுன்ஃபால் ஆயிருக்கு. ஆமாம், குறைஞ்சிருக்கு. இன்னுமே திருப்பி அது இப்போ தான் சொன்ன பெரிய பபுள் மாதிரி வந்து உடையும்னு சொன்னாங்க, எல்லாம் சொல்லியிருந்தாங்க. திருப்பி அதே மாதிரி ஆயிருக்கு. இனிமேல் என்ன ஆக போகுதுன்னு தெரியல. பெருசாலாம் ஆகாது, அது எனக்கு தெரியல. பட் சொல்கிறத சொல்கிறேன், பெருசாக ட்ராப் ஆக நான் நினைக்கிறேன். மோர் தென் ஒரு 6 to 10% கீழே விழுந்துட்டு திருப்பி ரெக்கவர் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான் ஆகும்னு நினைக்கிறேன். இல்லையா, அப்படிலாம் எந்த இதுலேயுமே இல்லை. இப்போ கூடுனது கூடுனதாக தான் இருக்குது. மேக்ஸிமம் விழுந்தா நம்ம ஷேர் மார்க்கெட் மாதிரி தான் பிரேக் ஆகும். பிரேக் ஆகிட்டு திருப்பி அதுலேருந்து திருப்பி பீக் ஆகிடும் இல்லையா? ஃபுல்லாலாம் வந்து ரெக்கவர் ஆகி திருப்பி அதே ரேட்டுக்குலாம் எனக்கு தெரிஞ்சு விற்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான் நான் நினைக்கிறேன். டிபிக்கல் மென்டாலிட்டி நமக்கு என்ன இருக்கும், சரி இறங்கும், இன்னும் இறங்கும், இன்னும் இறங்கும், நம்ம வெயிட் பண்ணுவோம், திருப்பி அது மேலே போயிடும். அதான் லைக் ஷேர் மார்க்கெட் மாதிரியே தான், அப்படியே தான் இருக்கும். இருக்குது, அது எல்லாருக்குமே இருக்குதான். அது நம்ம யார் வேணால் சொல்லலாம். எல்லாரும் அவங்கவுங்களோட ஸ்டேட்டஸ்க்கு கண்டிப்பாக அவங்களோட பெரிய ஸ்டேட்டஸ் கண்டிப்பாக அவங்க ரிலேட்டிவ்லையோ அல்லது அவங்களோட சரௌண்டிங்ஸ்லையோ கண்டிப்பாக இருப்பாங்க. அந்த மாதிரியான சுச்சுவேஷனை எல்லாருமே அனுபவிச்சிருப்பாங்க. நீங்களா இருந்தாலும் சரி, அது கண்டிப்பாக கஷ்டமாக தானே இருக்கும் எல்லாருக்குமே. அதுக்காக தான் நம்ம அடுத்த இடத்துக்கு நம்ம அடுத்த ஸ்டெப் நம்ம போகணும்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அன்னைக்கு இருந்த ஸ்டேஜோட நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம போகணும்னு நினைப்போம். அது மாதிரி தான் எல்லாருமே. அதுக்காண்டி தானே நம்ம படிக்கிறோம், அதுக்காண்டி தான் வேலைக்கு போகிறாங்க, அதுக்காண்டி தான் நம்ம சேவிங்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம். அந்த ரிஸ்க் இதில் சொல்லுவோம் இல்லையா, லக்கி பாஸ்கர் படத்தில் நம்ம இருக்கணுங்கிறது அது நம்மளோட உடம்புல தெரியணும்னு. அந்த மாதிரியான இதுதான் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு அசெட்டு தானே அது, நமக்கு ஒரு அசெட்டு, அது ஒரு வேல்யூவாக தெரியுது. அதே மாதிரி இந்த நீங்கள் சொல்கிற வெளியில் பார்க்கும்போது இருக்க கம்யூனிட்டியில் அது கொஞ்சம் நமக்கு நம்மளை காட்டுது இல்லையா, நம்மளை தனியாக காட்டுது. ஸோ அதனால அது நம்ம ஒரு கஷ்டப்பட்டு ஒரு வீடு கட்டுறோம்னா வீடு கட்டிருக்காங்கன்னு தெரியும், அதே மாதிரி தான் கோல்டு வாங்கியிருக்காங்கன்னு தெரியும். அது எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்குறவங்க நமக்கு தான் தெரியும். இப்போ 2 நாளைக்கு முன்னாடி குறைஞ்சது நீங்கள் சொல்கிறீங்க வாங்க. அது ஸ்டார்டிங்கில் நான் சொல்ல 8 அன்னைக்கு நிறைய ட்ராக் பண்ணேன். அந்த டைமில் கலக்கும் போது 12,650 ரூபா இருந்தது. சரி அப்பயே வாங்கியிருக்கலாமே, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நல்லா குடிச்சு சரி அப்போ வாங்கி தான் இன்னும் கொஞ்சம் நமக்கு இதாக இருந்திருக்குமே. இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது, பார்ப்போம் இன்னும் கம்மியாகும்னு நினைக்கிறேன். சப்போஸ் கம்மியாக இருந்தாலும் பெஸ்ட்டு தான்.
இப்போதைக்கு வாங்க முடியாது எங்களுக்கு. இருக்கிற நகையை வச்சு நாங்க அட்ஜஸ்ட் பண்ண முடியும் இல்லையா? நகை வாங்க முடியாதுன்னா விட்டுற வேண்டியதுதான்.
இப்போ
கௌரி நகையை தான் இப்போ வாங்கி வாங்கி போட்டுக்கணும். எங்க குறைஞ்சுது அப்படிதான் சொல்றாங்க.
சொல்லுவாங்க, அங்க போய் பார்த்தா அது எல்லாமே ஒரே.
கிட்ட கடை கிட்ட போனோன்னே ஏத்திடுறாங்க. நம்ம மனசுக்கு அப்படியே சொல்றாங்க, குறைஞ்சிச்சு குறைஞ்சிச்சுன்னு. அது எப்படி கிட்ட போனா ஏறிச்சு, அப்ப எப்படி வாங்க முடியும்? இருக்கிற நகையை வாங்க போங்க அப்படின்னு.
டெஃபினெட்லி நம்ம நார்மலாக இருக்கிற மக்களால் இப்போ இருக்கிற கண்டிஷன்ஸில் வாங்குறதுக்கு வாய்ப்பே இல்லை. அது இல்லாமல் தங்கம் ஏறி இறங்கிட்டே இருக்குது. ஒரு நார்மலாக சாதாரணமான ஒரு 20,000 30,000 வாங்குற ஒரு இதெல்லாம் இங்கே இருக்கிற வாழ்வாதாரத்தில் வாங்க வாய்ப்பு இல்லை. இப்போதைக்கு எனக்கு ஒரு ஐடியாவும் இல்லை. நம்மள மாதிரி ஒரு நடுத்தரத்துக்கு இப்போதைக்கு தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ண முடியுமான்றது டவுட்டு தான். மேபி இன்வெஸ்ட் பண்ணுற ஐடியாவில் இருக்கிறவங்களுக்கு அது ஒரு இதாக இருக்கலாம். அதே சில்வர் ரேட்டு அதே ஈக்குவலாக தான் போயிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு 25,000 இருந்ததுங்க 2016 அந்த ரேட்டில், அந்த இயரில் 25,000 இருந்தது. மேபி இப்போ 1,40,000 20,000 வந்திருக்கு. மேபி ஒரு 4-5 டைம்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அரௌண்ட். கண்டிப்பாக கஷ்டப்படுவாங்க. எனக்கு தெரிஞ்சு அதோட பெட்டர் அவங்க ஒரு அமௌண்ட்டாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒரு வேளை இது வரதட்சணை கொடுக்குறது தப்பு, பட் மேபி அவங்களுடைய ஃபியூச்சர் ஏதோ ஒரு அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறதுனா அமௌண்ட்டாக வேறு ஏதாவது இந்த ஃபிக்ஸ்டு இதில் அந்த மாதிரி மூவ்மெண்ட் பண்ணலாம் பசங்களுடைய இது இன்வெஸ்ட்மெண்ட்காக ஃபியூச்சரில். பட் கோல்டு இருக்கு, அமௌண்ட் இருக்குன்னா அதை இன்வெஸ்ட்டும் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஃபியூச்சரில் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. அந்த எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ் காட்டணுன்றனால எல்லாருமே அதில் போயிட்டு வாங்குறதுனால மேபி இந்த gold rate ஏறிக்கலாம். I'm not sure, அதை பற்றி எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. தெரியாத விஷயத்தையும் நம்ம ஜனங்கிட்ட தப்பாக சொல்லக்கூடாது. ஆமாம், ஸ்டேட்டஸ் பேஸ் பண்ணி இருக்குது அது கோல்டு, அதுவும் பேஸ் பண்ணிட்டு அது எல்லாமே நம்ம மைண்ட் செட் தான். இப்போ இருக்கிற கோல்டு ரேட்டில் இன்னைக்கு லெவல் அப்படி இருக்குமான்னு எனக்கு தெரியல. வாங்கி போட்டுட்டு அந்த அளவுக்கு ஆடம்பரம் பண்ண முடியுமா அப்படின்னு டவுட். அவங்களே இந்த கோல்டு ரேட்லாம் பார்த்துட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாங்க, இப்போ லெவலில் நம்ம அஃபோர்ட் பண்ண முடியாது அப்படின்றது. மேபி என்னதான் அவங்க சேமிப்பு திட்டம் அதில் போட்டாலும் அதுலேயும் சில இது ஸ்கேம் மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. I'm not sure. அது gold rate இது வந்து ஒன்றும் இது இல்லையா, அத்தியாவசியமான ஒன்றும் இல்லை. இப்போ இதை பேஸ் பண்ணி தான் day to day life நம்ம மூவ் ஆகுறதுக்கான ஒரு இது இல்லை. மேபி கல்யாணம் பண்ணுறவங்க அந்த மாதிரி ஒரு தொழிலில் இருக்கிறவங்க அவங்களுக்கு அது மேபி இருக்கலாம். பட் நார்மல் பீப்புள் இது வந்து அஃபெக்ட் இதுவாக இருக்குமான்னு எனக்கு தெரியல. அவங்களுக்கு பெருசாக இல்லை. ஏன்னா அன்றைக்கி வாழ் வந்து ரொம்ப இருக்கிறதுக்கு ஃபுட்டு, இருக்கிறதுக்கு இருப்பிடம், உணவு, உடை, இதில் தான் கான்சன்ட்ரேட் பண்ண போகிறாங்க. மேபி அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக அவங்க பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன், ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக. அந்த நான் சொல்கிற பீரியட்லேருந்து ஒரு 2015 டு அந்த ரேஞ்ச் வரையும் அவங்க இருந்தாங்கன்னா ஒரு 10 சவரன் இருக்கலாம் என்னோட அப்ராக்சிமேட்லி. அது அவங்க பேஸ்ட் அந்த இது பொறுத்து இருக்குது, இன்கம் எல்லாமே. ஒரு ஆனால் ஆவரேஜாக ஒரு 5 to 10 சவரன் நான் ஆவரேஜ் இதில் சொல்கிறேன். மேபி பணக்காரங்க இதுக்கு வந்து எவ்வளோனா இருக்கலாம், அது ஒன்றும் அன்லிமிட்டெட்ல.
நாளுக்கு நாள் ஏறுற விலைவாசியை பார்க்கும்போது சாதாரண மக்கள் தங்கம் வாங்குற மாதிரி தெரியல. ஒரு கனவாக தான் இருக்கும் போல இருக்கு வர்ற காலங்களில். 3-4 மடங்கு டிஃப்ரெண்ட் ஏறிடுச்சு, ரொம்ப அதிகமாக இருக்குது.
இப்போ நீங்க வந்து
நாட்களுக்கு நாள் ஏறுது.
நார்மல் ஃபேமிலி தான் நாங்க, அதனால வாங்க முடியல. இப்ப
அந்த நேரத்துலையும் அது வாங்க முடியல.
இப்போ ஒரு 15,000 ரூபாய் பவுனு குறைஞ்சிருக்குன்னு சொன்னாங்க.
சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா அந்த அளவுக்கு வருமானம் இல்லை, வாங்கவும் முடியாது எங்களால.
வாங்கணும். இப்போ
இது நாட்கள் நாள் இன்னும் ஏறிக்கிட்டே தான் போகும் போல இருக்கு. எங்கே போய் நிற்கும்னே தெரியல. ஒரு கனவாக தான் இருக்கு எங்களுக்கு தங்கம்ன்றது. இனி வாங்க முடியாது எங்களால். மிடில் கிளாஸ் எல்லாம் இப்போதைக்கு ஒரு 10 பவுன் வச்சுக்கிறது பெரிய விஷயமா தான் இருக்கு, கேள்விக்குறியாக தான் இருக்கு. 10 பவுன் வச்சுக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு.
நீங்க என்னக்கா நினைக்கிறீங்க, எத்தனை பவுன் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க ஒரு மிடில் கிளாஸ் குடும்பம்?
எனக்கு தெரிஞ்ச அந்த அளவுக்கு யார்ட்டையும் இல்லை ரொம்ப. அப்ப எல்லாம் அவங்கவுங்க சென்னையை பொறுத்த மட்டும் வேலை பார்த்து சாப்பிட்றதுக்கே சரியா இருக்கு. வாடகை கட்டி தங்கத்தை யோசிச்சே பார்க்க முடியல. இப்ப வாங்க முடியாத அளவுக்கு இருக்காங்க.
கல்யாணம் பண்ணி கொடுக்குற அந்த பொண்ணுக்கு எத்தனை பவுன் போட்டு கொடுக்குறாங்க பொதுவா நீங்க கேள்விப்பட்டது?
பொதுவா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 3 சவரம் 4 சவரம் இப்போ அவ்வளோதான். 4 பவுனு 3 பவுனு அவ்வளோ.
அவ்வளவுதான் மட்டும். நீங்க எந்த ஊரு?
மிடில் கிளாஸ் நாங்கள் தஞ்சாவூர்.
நம்ம கழுத்துல காதுலாம் வந்து நகை இல்லை அப்படின்னா அவங்க நம்ம ஒரு மாதிரி பார்ப்பாங்க.
ஒரு மாதிரி இலக்காரமா பார்ப்பாங்க, ஒன்றும் இல்லாம வந்திருக்கா அப்படின்னு தான் இது பண்ணுவாங்க. ஒரு மாதிரி ஃபங்க்ஷனுக்கு போவே அசிங்கமாக தான் இருக்கும். கம்மியாக நகையெல்லாம் போட்டு போனா. இங்கே சென்னையை பொறுத்த மட்டும் நகை அந்த அளவுக்கு வாங்க முடியல இந்த மிடில் கிளாஸ்க்கெல்லாம் யோசிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனால் இங்கே வந்து ஆடம்பரமாக நகை இருந்தால் தான் மதிப்பாங்க, அது ஒரு மரியாதை இருக்கு. சேமிக்கிறது அடுத்த பட்சம்னால அந்த அளவுக்கு வருமானம் இல்லை, சேமிக்க முடியாது. ஆனால் ஆடம்பரமாக 4 இது போட்டுட்டு போகணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கான இது இல்லை இங்கே வந்து.
தங்கம்ன்றது ஆடம்பரத்துக்கு வேணுங்களா இல்லை அத்தியாவசியத்துக்கு வேணுங்களா?
இங்கே அத்தியாவசியம் நகை இருந்தால் 4 நாள் ரேட்டு ஏறும்போது நமக்கு சேமிப்பாக இருக்கும்னு தோணுது. ஆனால் இல்லை, அத்தியாவசியமாக போட்டுட்டு போனாதான் ஒரு கௌரவமாக பார்ப்பாங்க நம்மளன்னா. அதுக்காக போடுறது மாதிரி பார்ப்பாங்க. போகணுன்னா கழுத்தை தான் பார்ப்பாங்க, காதில் என்ன போட்டிருக்கோம், கழுத்தில் என்ன போட்டிருக்கோம் அப்படி பார்ப்பாங்க. இல்லைன்னா அவங்க ஒதுங்கி அப்படி போயிடுவாங்க. சரி நார்மலாக பொம்பளை போல பேச மாட்டாங்க அவ்வளோவா.
அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்?
கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் வாங்க முடியல, என்ன பண்ணுறது, அவ்வளோதான்.
ஆனா
இருக்கு, இருந்தோம் இப்ப இருக்கிறது இப்போ முடியாத சுச்சுவேஷன் இருக்கு. நாட்களுக்கு நாள் 10,000 15,000 ஏறிக்கிட்டு போகிற ரேட்டை பார்த்தா நம்மளால கனவாக தான் இருக்கு, கனவு மாதிரி தான் ஓடுது. நம்ம அப்போ வேலை செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது, வாடகை கட்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கே சரியா இருக்கு. பசங்களை படிக்க வைக்கணும், சாப்பிடணும், வாடகை கட்டணும், இதுக்கே பத்தாத இது இருக்கும்போது நம்ம 1 லட்ச ரூபா 1.25 லட்சம் விற்கும்போது நம்ம எங்கேருந்து நகையை வாங்குறது? யோசனை கனவாக தான், கனவு கண்ட முடியாத. கோல்டு வாங்கணும்னு நினச்சா இப்போதைக்கு ஒரு 25,000 ரூபாய்க்கு மேலே, குறைஞ்சபட்சம் 25,000 ரூபாய்க்கு மேலே இருக்கணும் அப்படின்னா.
இப்போ நம்ம சென்னை
அதுவே ஃபேமிலி தள்ளுறதுக்கு தான் 25,000 ரூபா பத்தாத மாதிரி தான் இருக்குது. 50 60 1 அப்படின்ற ரேஞ்சில் போனால் தான் அதை பற்றி யோசிக்கலாம்.
இப்போ நம்ம ஒரு சின்ன வீடு, ஒரு 1 RK room பார்த்தாலே வந்து ஒரு 4000 ரூபாய் 5000 ரூபாய் வாடகை வருது. அப்படி இருக்கும்போது 25,000 ரூபாய் சேலரி வச்சு நம்ம எப்படி கோல்டு வாங்குறதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அது ஆமாம், வாங்க முடியாது, வாங்க முடியாது. 5000 ரூபா வாடகைக்கெல்லாம் இப்போ கம்மி, 10 ரூபா ரேஞ்சில் தான் இப்போ வாடகையே கிடைக்குது. 5 ரூபான்றது அதிக கம்மி தான். 10 ரூபா வாடகையிலேருந்து நம்ம இப்போ 25 ரூபா சம்பளம் சம்பாதிச்சு பசங்களை படிக்க வச்சு வாடகை கட்டி நம்ம சாப்பிடணும்னா நகை கனவாக தான் இருக்கும். நமக்கு அவசியம் சாப்பிட்றது, தங்குறது, நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணுறது தான். நகை ஒன்றும் அவசியம் இல்லை, இருந்தாலும் சேமிப்பும் இருக்குது, அதில் ஆடம்பரமும் இருக்குது. அது நம்மளை மாதிரி எங்களை மாதிரி ஏழை மக்களுக்கு அது ஒரு கனவாக தான் இருக்குது.